Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு தகவலை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாம் நினச்ச காரியம் நடக்க ராஜவசிய மந்திரம். இந்த மந்திரத்தை எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்றத பற்றி வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் தினம் தினம் போராட்டத்துடன் கடக்கிறது தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளவும் தன்னுடைய குடும்பத்தாருடைய விருப்பங்களை நிறைவேற்றவும் தான். இதுக்காக தான் பணம் சம்பாதிக்கிறது, பணம் சேர்க்கறது எல்லாமே. அது மட்டும் இல்லைங்க, அதுக்காக மற்றவங்க கிட்ட போய் கை கட்டி அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் அனுதினமும் நாம் சந்திக்கிறோம். இப்படியான சூழ்நிலையில் வாழக்கூடிய அனைவருமே நம்முடைய நிலை எப்போது மாறும், நாமும் பிறரை போல நல்ல நிலைமைக்கு எப்போ வருவோம், நம்முடைய பொருளாதார நிலையும் முன்னேற்றம் அடையாதா அப்படின்ற ஏக்கம் இருக்கிறது நியாயம்தான். அவற்றை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வழிபாட்டை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நினைத்தது நடக்க மந்திரம். நினைத்தது நடக்க மந்திரம் அப்படின்னோடனே நாம் என்னவெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்னால் நடந்துடும் அப்படின்றது கிடையாதுங்க. நம்முடைய அதிகபட்ச தேவை நிறைவேறதான். நாம் நல்லா வேலை செய்யணும், பண வரவு இருக்கணும், குடும்பத்தாரும் நாமும் நிம்மதியாக இருக்கணும். இதுவே இன்றைய காலகட்டத்தில் பல குடும்பங்களில் எட்டா கனியாக தாங்க இருக்குது. இந்த தேவையை நிறைவேற்றிக்கொள்ள நாம் மற்றவங்க கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலையோ, நம்முடைய சுற்றத்தாரிடம் பொருளாதார நிலையில் பின்தங்கியிருந்தால் அவமானப்படக்கூடிய நிலையும் அனுபவிக்கிறோம். இதெல்லாம் மாறி நாமும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தோட குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நம்முடைய கனவுகள் நினைவாகவும் இந்த மந்திர வழிபாடு துணை புரியும். உங்கள் முயற்சியோடு சேர்த்து அது குறிப்பு, பின் குறிப்புங்க. மந்திரம் சொல்லிட்டோம், நம்ம சாமியை கும்பிட்டுட்டோம், நம்ம வீட்டிலே உட்காந்துட்டு அந்த கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுமா அப்படின்னா கண்டிப்பாக கொட்டவே கொட்டாதுங்க. இந்த இதெல்லாம் எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து முயற்சி செய்யும்போது நமக்கு இந்த மந்திர வழிபாட்டு துணை புரியும், வழிகாட்டும், அவ்வளோதானே தவிர்த்து நம்ம வீட்டிலே உட்காந்துட்டு இந்த சாமி கும்பிட்டுட்டு மந்திரம் சொல்லிட்டு நமக்கு வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுடைய உழைப்பு, முயற்சி, அதோடு சேர்த்து இந்த மந்திர வழிபாடு இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த மந்திர வழிபாட்டை செய்ய நாம் எந்த விரத முறைகளையும் கடைபிடிக்க வேண்டியது கிடையாதுங்க. உணவு கட்டுப்பாடு, வேறு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ, நீங்கள் 7 மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ, 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ, எழுந்துக்கிற நேரத்தில் எழுந்து பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியது தாங்க. அதுவும் 10 நிமிஷம் தொடர்ந்து சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ராஜவசிய மந்திரம் ஓம் க்ளீங் சர்வஜனமே சர்வ காரியம் மம வசம் வசி வசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை காலையில் 108 முறை சொல்லணுங்க. இந்த எண்ணிக்கையும் ரொம்ப அவசியங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு பூஜை முறை கிடையாது, விரத முறை கிடையாது. ஆனால் ஒரு 10 நிமிஷம், அதாவது 10 நிமிஷம் ஆகுனா 108 முறை கம்பல்சரி சொல்லணுங்க. இப்போ 108 அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணுறதுக்கு ஜபமாலை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொண்ட கடலை, உடச்ச கடலை, இந்த மாதிரி ஏதாவது 108 வச்சு கரெக்டாக 108 கவுண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குங்க.
ஒரு நாள் ஃபுல்லாக நமக்காக பாடுபட்டு எதுவுமே நடக்காமல் போய் விரக்தி அடைகிறவங்க இந்த மந்திரத்துக்காக ஒரு 10 நிமிஷம், அதுவும் நம்முடைய வாழ்க்கைக்காக செலவிடுறதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. ஒவ்வொரு வழிபாட்டிலும் வழிபாட்டிற்குரிய தெய்வத்திற்கு மந்திரங்கள் நிச்சயமாக இருக்கும். இதற்கு காரணம், நாம் ஒரு விஷயத்தை அப்படியே சொல்வதற்கும் மந்திரத்தின் வாயிலாக தெய்வத்திடம் கொண்டு போவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டுங்க. ஏன்னா நம்ம டைரெக்டாக சொல்கிறத விட இந்த மாதிரி மந்திரங்கள் வாயிலாக சொல்லும்போது அது கடவுளுக்கு நேரடியாக போய் சேரும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. அந்த வகையில் இந்த மந்திரம் உங்களுடைய வேண்டுதல்களையும் கனவுகளையும் நிறைவேற்றிக்கொள்ள வழிவகுக்குங்க. இனி நீங்கள் எதை நினைச்சாலும் நடக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய யோகக்காரர்களாக மாறுவீங்க. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க. டெய்லியுமே கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம் ஒரு 10 நிமிஷம். அப்படி உங்களால் டெய்லி சொல்ல முடியாத சூழ்நிலையாக இருக்கீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயமா போகிறீங்க, இந்த விஷயம் நமக்கு நடந்தே ஆகணும், கண்டிப்பாக நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நமக்கு தான் இது கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போகும்போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியம் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.